உகாரம் என்பது விஷ்ணு. குரு என்பவர் சிஷ்யனுக்கு சித்தி தருகிறார் என்பதை க என்பது காட்டுகின்றது. அவனுடைய பாவத்தை அவர் போக்குகிறார் என்பதை ர காட்டுகிறது. அக்னியை மூட்டி பஸ்மீகரம் பண்ணுவது போல் இவனுடைய பாபத்தை அவர் பஸ்மீகரமாக்கி விடுகின்றார். ரம் என்பது அக்னி பீஜம். ஒரு ககாரமும் ஒரு ரேபமும் இரண்டு உகாரமும் சேர்ந்து உருவாகியுள்ள குரு என்னும் வார்த்தையில் காவுக்கும் ராவுக்கும் விளக்கம் கொடுத்தாகிவிட்டது. க சித்தி தருவது, ர பாப ஹரணம், பாபத்தை பஸ்மம் பண்ணுவது. பஞ்சபூதங்களின் சக்தியை உள்ளடக்கி வைத்து கொண்டிருப்பதாக ஐந்து அட்சரங்கள், அவை பீஜாட்சரங்கள் எனப்படும். பீஜம் என்றால் விதை. ஒரு சின்னூண்டு பீஜம் எப்படி ஒரு மகா விருட்சத்தை உண்டாக்கி வைத்திருக்கிறதோ அப்படி தெய்வீகமான சக்திகளை உள்ளே அடக்கி கொண்டிருப்பவைதான் பீஜாட்சரங்கள். அப்படி பஞ்சபூதங்களுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒன்று உண்டு. பிருத்திவிக்கு லம், அப்புவுக்கு வம், தேயுவுக்கு ரம். தேயு என்பது தேஜஸ் என்னும் அக்னிதான். வாயுவுக்கு அம், ஆகாசத்திற்கு ஹம். ரேபம் அக்னி தத்துவம். தாரக நாமம் என்று கொண்டாடப்படுகின்ற ராமநாமா அந்த ரேபத்தில்தான் ஆரம்பிக்கின்றது. இனி ஊ என்பது முதல் எழுத்தான கு, கடைசி எழுத்தான ரு இரண்டிலும் ஊ சேர்ந்திருப்பதால் அதற்கு விசேஷம் இருக்க வேண்டும். அதற்கு என்ன அர்த்தம்? உகாரம் விஷ்ணு ஸ்வரூபம், பிரணவம் திரிமூர்த்தி ஸ்வரூபம். அது அ உ இம் என்னும் மூன்று எழுத்துக்களால் ஆனது. அ உ ஓவுக்கு அப்புறம் இம் மகாரம். இந்த மூன்று எழுத்துக்களும் முறையே பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களாக கருதப்படுகின்றன. அதாவது அ என்பது பிரம்மா, உ என்பது விஷ்ணு, ரு என்பது ருத்ரன் என்று. இம் என்று நீட்டி முடிப்பதில் இன்னும் இரண்டு சூட்ச்ம ரகசியங்கள் உள்ளன. அவை சூட்ச்ம சப்தங்கள். அவற்றுக்கு சப்தம் என்ற பெயரை சொல்வதில்லை. வேறு இரண்டு பெயர்கள் உண்டு. அவை மகேஸ்வரன், மாயை என்றெல்லாம் சொல்கின்ற மாயா சக்தியும், அந்த சக்தியும் போய் ஒடுங்கிவிடுகின்ற சதாசிவம் என்கின்ற பரம சத்தியத்தையும் குறிக்கின்றவை. குரு என்று இரட்டித்து வருகின்ற உகாரம் விஷ்ணு. உகாரம் என்பது அவ்யக்தம். வியக்தம் என்றால் வெளிப்பட இருப்பது, அவ்யக்தம் என்றால் வெளிப்படாதது. பிரம்மத்திலிருந்து வெளிப்பட்டு அதன் மேனிஃபெஸ்டேஷனாக இருப்பது பிரபஞ்சம். இது வியக்தமானது. இந்த வியக்கம் எதிலிருந்து வந்ததோ அந்த ஆதார சத்தியம் பிரம்மம் என்பது வெளிப்படையாக தெரிவதில்லை. அதன் உள்ளிருந்துதான் இந்த பிரபஞ்சம் வெளிப்பட்டது. வியக்தமான பிரபஞ்சத்துக்கு மூலச்சரக்காக வெளிப்படாமல் இருக்கின்ற மூலமாயை என்பது பொருந்தாது. வியக்தம் தெரிகின்ற லோகம், அவ்யக்தம் தெரியாத பரமாத்மா என்பதுதான் இங்கே.